ஹலோ எவ்ரிஒன், இன்னைக்கு கிளாஸில் நம்ம பார்க்க போகிறது கார்டு. அதாவது பூட்ஸ்ட்ராப்பில் கார்டு அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. CARD card. Okay, இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக். ஏன் அப்படின்னா நம்ம பெரும்பாலும் நிறைய இடத்துல அட்ராக்டிவாக சில விஷயங்களை ஹைலைட் பண்ணி காட்டணும் அப்படின்னா அந்த இடத்துல இந்த கார்டு அப்படிங்கிற ஆப்ஷன் தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துவோம். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு ஒரு லாகின் பேஜ் வைக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு லாக் அவுட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு செஷன் எக்ஸ்பயர்டு அப்படின்னு காட்டுறதா இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான இடத்துல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த கார்டு இல்லை ஒரு ஃபார்ம் நீங்கள் க்ரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா, இல்லை ஒரு பர்டிகுலர் டிவ் வந்து செக்ஷன் செக்ஷனாக பிரிக்கிறீங்க அப்படின்னா இங்கே எல்லா இடத்துலையுமே இந்த கார்டு அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து நிறைய தேவைப்படும். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பூட்ஸ்ட்ராப் ஓப்பன் பண்ணுறோம். இதோட வெப்சைட்டில் போயிட்டு காம்போனன்ட்ஸில் கார்டு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நிறைய டைப் ஆஃப் கார்ட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இமேஜுக்கு கீழே இந்த மாதிரி நாம் காட்டலாம். ஓகேங்களா? ஸோ இது இந்த மாதிரி ஆப்ஷனை நாம் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு இமேஜ் போட்டுட்டு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இது எங்கே யூஸ் பண்ணலாம் அப்படின்னா இந்த மாதிரி ஆப்ஷனை ஒரு ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, இல்லை ஒரு ஹோட்டல் இருக்குது, இல்லை ஒரு பேக்கரி கடை இருக்குது, இல்லை ஏதோ ஒரு ப்ராடக்டை பற்றி இங்கே காமிச்சிட்டு, அதாவது அதோட இமேஜ் காமிச்சு அந்த ப்ராடக்டை பற்றின இன்ஃபர்மேஷனெல்லாம் கீழே கொடுத்துட்டு இதை வந்து பை பண்ணணும், இல்லை இதை பற்றி இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா லேர்ன் மோர் இல்லை பை அந்த மாதிரி பட்டன் நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கலாம். ஓகே, ஸோ இதுக்கு அவங்க யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து வெறும் கார்டு அப்படிங்கிற ஆப்ஷன் தான். ஓகேங்களா? ஸோ இந்த கார்டு அப்படிங்கிறதுல பார்த்தீங்க அப்படின்னா எப்படி இருக்குன்னா கார்டு வந்து head, body, footer. Okay, so கார்டில் வந்து ஹெட்டு, பாடி, ஃபூட்டர் அப்படின்னு மூணு ஆப்ஷன் இருக்குது. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா பூட்ஸ்ட்ராப்பை லிங்க் பண்ணிக்கிறோம். ஓகே, ஸோ இதில் வந்து கண்டெய்னர் போட்டு இதுக்குள்ளே என்ன பண்ண போகிறோம்னா கிளாஸ் ரோ. ஓகே, ரோக்குள்ளே டிவ் கிளாஸ் காலம் வந்து கால் -md-6 அப்படின்னு வச்சுக்கலாம், இல்லை 8 கூட வச்சுக்கலாம். ஓகே, இப்போ இதுக்குள்ளே தான் நம்ம 8 காலம் பிரிச்சுட்டோம். அதுக்குள்ளே தான் நம்ம இப்போது கார்டுங்கிற ஆப்ஷனுக்கு கொண்டு வர போகிறோம். ஓகே, ஸோ டிவ் அப்படின்னு சொல்லி போடலாம். இதோட கிளாஸ் நேம் வந்து கார்டு. ஓகே, அடுத்து டிவ் கிளாஸ் நேம் வந்து கார்டு -header. ஓகேங்களா? டிவ் Class card hyphen body, div class card hyphen footer. Okay, so இந்த மாதிரி மூணு ஆப்ஷனாக நம்ம பிரிச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து கண்டென்ட்டை நம்ம ஃபில் பண்ணி பார்க்கலாம், என்னென்ன மாதிரியான அவுட்புட்ஸ் வருதுன்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து header. Okay, so this is test header page, sorry header content. ஓகேங்களா? இது வந்து பாடி கண்டென்ட், இது வந்து ஃபூட்டர் கண்டென்ட். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஹெட்டர்லேயும் ஃபூட்டர்லேயும் பார்த்தீங்கன்னா கண்டென்ட் எப்பவுமே கம்மியாக தான் வரும். இந்த பாடி போர்ஷனில் தான் வந்து அதிகமான கண்டென்ட் உங்களுக்கு வரும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதோட அவுட்புட் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ரன் பண்ணுங்கள். பார்த்தீங்களா, ஹெட்டர் எப்படி வருது, ஃபூட்டர். ஸோ ஹெட்டரும் ஃபூட்டரும் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ பாடி போர்ஷன் மட்டும்தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும் நீங்கள் போடுற கண்டென்ட்டை பொறுத்து. ஓகே, நான் இப்போ இதிலிருந்தே உங்களுக்கு ஒரு பேராகிராஃபை காப்பி பண்ணி போடுறேன். ஓகேங்களா? ஸோ இதை காப்பி பேஸ்ட், அதாவது நீங்கள் வந்து அப்படியே டைரெக்டாக போட வேண்டாம், ஒரு பேராகிராஃப் டேக் போட்டு நீங்கள் போடலாம். இப்போ இன்னொரு பேராகிராஃப் போடுறதா இருந்தாலும் போடலாம். நான் இது வந்து இன்னொரு பேராகிராஃப் போடுறேன். ஓகே, ரெண்டு பேராகிராஃப் போட்டாச்சு. இப்போ நம்மளுடைய அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Just refresh. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்திருக்கா. இப்போது இந்த கார்டு வந்து இவ்வளோ லென்த்தாக வர்றதுக்கு காரணம் என்னென்னா, நாம் பிரிச்சிருக்கக்கூடிய காலம் எவ்வளோ பெருசு இருக்கோ அவ்வளோ பெருசுக்கும் இந்த கார்டு வந்து நமக்கு ஷோ ஆகும். ஓகேங்களா? ஸோ இப்போது நீங்கள் வந்து மேலே ஒரு கொஸ்டின்னு, கீழே ஒரு ஆன்சர், இந்த மாதிரி நீங்கள் கொஸ்டின் ஆன்சர் கூட அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இதை வந்து சின்னதாக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து காலம் சின்ன சைஸ் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ காலம் வந்து நம்ம 8 காலம் கொடுத்துருக்கோம். எனக்கு வந்து காலம் வந்து 3 காலம்ஸ் வேணும், 8 காலம்ஸ் வேண்டாம் அப்படின்னா இப்போ பாருங்கள், உங்களுக்கு இந்த கார்டு வந்து எவ்வளோ பெருசு. ஓகேங்களா? 3 காலமில் இவ்வளோ பெருசு வருது. இதுவே நீங்கள் ஒரு 4 காலம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பெருசாக வரும்.
ஓகேங்களா? ஸோ இப்போ இதை வந்து நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, செகண்ட் பேராகிராஃப் எனக்கு வேண்டாம், ஏன்னா இது ரொம்ப பெருசாக போகுதுங்கிறதுனால நான் ஃபஸ்ட் பேராகிராஃப் மாத்திரம் வச்சுக்கிறேன். இப்போ பாருங்கள், இது ஓகே. இப்போது இதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணணும் அப்படின்னா இதுக்கு தான் நம்ம வந்து ஷேடோ அப்படிங்கிற ஆப்ஷன்லாம் நம்ம கற்றுக்கிட்டோம். இப்போ என்ன பண்ணோம் அப்படின்னா, இந்த கார்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதில் போயிட்டு ஷேடோ அப்படின்னு கொடுங்க. ஷேடோ கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், இந்த ஷேடோ அழகாக வருதா? ஸோ ஷேடோ வந்து -LGன்னு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் லாங் ஷேடோ வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதே மாதிரி நம்ம நிறைய இந்த ரோலை இந்த மாதிரி நிறைய காலம் பிரித்து பிரித்து நம்ம வந்து கார்டு அப்ளை பண்ணிக்கலாம். Just copy paste copy paste copy paste. ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பண்ணியிருக்கோம், இப்போ பாருங்கள். ஓகேங்களா? ஸோ 1 2 3 4. இப்போ என்ன அழகாக இருக்குங்களா அந்த கார்டு வந்து எப்படி நம்ம இது பண்ணுறது. இப்போ அடுத்த ஒரு ரோக்கும் இன்னொரு ரோக்கும் போகும்போது என்ன ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னா, ரெண்டுமே ஒன்று மேலே ஒன்று ஒட்டின மாதிரி இருக்குது. ஸோ இதை நீங்கள் சரி பண்ணணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த கார்டு இருக்குது பார்த்தீங்களா, ஒவ்வொரு கார்டுக்கும் மார்ஜின் நீங்கள் அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த கார்டுக்கு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, சாரி இதில் கார்டு இதில் இருக்குது மார்ஜின் -2. ஓகேங்களா? இல்லை 4, மார்ஜின் 4 அப்ளை பண்ணுறேன். இப்போ எல்லாத்துக்குமே இந்த மார்ஜின் 4 நீங்கள் அப்ளை பண்ணணும். ஓகே, இப்போ ஜஸ்ட் ரிஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்ஜின் 4 கீழே இருக்கிறதுக்கு வந்துச்சு. இப்போ மேலே இருக்கிறது கொஞ்சம் ரொம்ப பெருசாக இருக்குது இல்லைங்களா? அப்போ நம்ம மார்ஜின் பாட்டம் மாத்திரம் கொடுத்தா போதுமானது. அப்போ M4ன்னு கொடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து MB4ன்னு கொடுப்போம். ஓகேங்களா? Just copy paste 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 save பண்ணிவிடுங்க. இப்போ ரிஃப்ரெஷ் பண்ணி பாருங்கள். இப்போ அழகாக இருக்கா, ஒரே மாதிரி மேலே கீழே எல்லாமே. ஸோ இப்போ நீங்கள் இதை ரைட் கிளிக் பண்ணி உங்களுடைய இதுக்கு தகுந்த மாதிரி அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. உங்களுடைய ஸ்க்ரீன் சைஸ் தகுந்த மாதிரி பாருங்கள், அதுவே அழகாக அட்ஜஸ்ட் பண்ணிடுச்சு. ஓகே, இதுதான் வந்து கார்டு அப்படிங்கிற ஆப்ஷன். ஸோ இந்த கார்டு ஆப்ஷனை நம்ம எதுக்காகலாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஒரு இமேஜை டிஸ்பிளே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம், இமேஜ் கேலரி டிஸ்பிளே பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம், இல்லை வந்து ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து பாயிண்ட் பை பாயிண்ட்டாக நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? சரி, இந்த கார்டில் இன்னும் என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து மேலே இமேஜ், அது கீழே வந்து கார்டோட டைட்டில் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துருக்காங்க. ஸோ இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கார்ட் பாடிக்கு மேலே இமேஜை போட்டாங்க. ஓகே, அப்புறம் கார்ட் பாடி, ஓகேங்களா, அதை அப்ளை பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், இது வந்து ஒரு சாதாரண கார்டு அப்படிங்கிற ஆப்ஷன். இப்படி போட்டிங்க அப்படின்னா ஒரு கார்டு க்ரியேட் ஆகும். அடுத்து பாருங்கள், இதில் வந்து கார்ட் பாடி, கார்டுக்குள்ளே கார்ட் பாடி. ஸோ இதுக்குள்ளே நம்ம கொடுக்குற கண்டென்ட் தான். பேராகிராஃபில் கொடுக்குறோம், ஏன்ற டேக்கில் கொடுக்குறோம், ஹெட்டிங்கில் கொடுக்குறோம், இது எல்லாமே. ஓகே, இது வந்து நீங்கள் டைட்டில் கொடுக்கும்போது கார்ட் டைட்டில்னு கொடுத்தீங்கன்னா அதோட சைஸ் ஒரு மாதிரி வரும். பாருங்கள், கார்ட் டைட்டில் அப்படின்னு சொல்லிட்டு ஹெச் வைஸ் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், இப்போ இமேஜஸ் கொண்டு வர்றதுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. ஸோ கார்ட் பாடிக்கு முன்னாடி தான் நம்ம இமேஜை யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இது வந்து லிஸ்ட் குரூப், கார்ட்லேயே வந்து இப்போ லிஸ்ட்டு யூஸ் பண்ணலாம் குரூப் மாதிரி. ஸோ இந்த மாதிரி குரூப்பாக வந்துடும். இது header யூஸ் பண்ணிட்டு யூஸ் பண்ணியிருக்காங்க, footer யூஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ இதெல்லாம் பார்த்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ பாருங்கள், இதை தான் நாம் செஞ்ச விஷயம். ஓகே, ஸோ இதில் வந்து நீங்கள் பட்டன் போடணுன்னா நம்ம ஆஸ் யூஸ்வல் இந்த கார்டு பாடி இருக்குது இல்லைங்களா, கார்டு பாடியிலேயே நீங்கள் போய்ட்டு ஒரு பட்டன் நீங்கள் யூஸ் பண்ணலாம். பட்டன் லேர்ன் மோர் அப்படின்னு போட்டு கிளாஸ் btn btn hyphen primary. ஓகேங்களா? இப்போ நம்மளுடைய கார்டில் பாருங்கள், ஏதோ ஒரு கார்டில் வந்து உங்களுக்கு பட்டன் வந்துச்சு பாருங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொண்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்கள், ஒரு கோட் எழுதிட்டு அந்த கோட்குள்ளே அந்த கோட் யார் வந்து யாரோட கோட் அது அப்படின்னு அவங்க பேரை மென்ஷன் பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். ஓகே, ஸோ அதுக்கு பார்த்துங்க, ஃபிகர் கேப்ஷன் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபிக் கேப்ஷன். ஓகேங்களா? கோட்டுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை வந்து பிளாக் கோட் அப்படிங்கிற டேக்குள்ளே போடுறாங்க. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி போட்டு இதை காமிக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், 2 days ago அந்த மாதிரி ஃபூட்டரில் போட்டு காமிக்கலாம். இவங்களே வித்தியாச வித்தியாசமாக நிறைய போட்டு காமிச்சிருக்காங்க. அதாவது இந்த கார்டு அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம இந்த மாதிரி வெறும் ஒயிட் பர்பஸ்க்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது பாடி அப்படிங்கிறதெல்லாம் போடாமல், இப்போ இங்கே இருக்குது கார்டு பாடி, இப்போ கார்டு ஹெட்டரு ஃபூட்டர்லாம் போடாமல் டைரெக்டாகவே இதை யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம பண்ணிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து டேப் ஆப்ஷன் வரும்போது உங்களுக்கு இதெல்லாம் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு நான் சொல்கிறேன். ஓகேங்களா? இது கிளிக் பண்ணும்போது ஆக்டிவ், இது ஒரு கார்டு. இது கிளிக் பண்ணால் இந்த டேப் வந்து ஒர்க் ஆகணும். ஸோ இதில் வந்து எல்லாமே டிசேபிள்டு பண்ணி வச்சுருக்காங்க. இதே கார்டை வந்து பெருசாகவும் கொண்டு போகலாம். அப்போ வந்து நம்ம காலமோட சைஸ் பெருசு பண்ணோன்னா பெருசாக வரும். ஓகேங்களா? ஸோ இமேஜ் எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இமேஜை வந்து இந்த லெஃப்ட் சைட்லேயும் அதுக்கான இன்ஃபர்மேஷனை ரைட் சைட்லேயும் கொடுக்கலாம். இது பாருங்கள். இப்போ கார்ட்லேயே வந்து கலர் கலராக நம்ம கார்டு வேணும் அப்படின்னா ப்ரைமரி, செகண்டரி, நம்ம ஆல்ரெடி இந்த கலர்ஸ் எல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ இந்த கார்டோட நேம் நீங்கள் அது மாதிரி கொடுத்தீங்கனாலே மாறிடும். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா வார்னிங் கார்டு கொடுக்க போகிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம பட்டன் இங்கே தானே போட்டோம். இதுக்குள்ள வந்து கார்டுன்னு இருக்கு இல்லைங்களா? இந்த கார்டுலேயே கார்டு ஐஃபன் வார்னிங். சரி, இங்கே என்ன கிளாஸ் அப்ளை பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். டெக்ஸ்ட் பிஜி நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். பிஜி கலருக்கும் டெக்ஸ்ட் பிஜி கலருக்கும் வித்தியாசம் இருக்குது. ஓகேங்களா? டெக்ஸ்ட்டுக்கு பின்னாடி நமக்கு அந்த கலர் வரணும் அப்படின்னா நம்ம இந்த கார்டில் போயிட்டு டெக்ஸ்ட் பிஜி வார்னிங் இப்படி கொடுக்குறோம். ஓகேங்களா? இப்போ பாருங்கள், நம்மளுடைய அவுட்புட்டில் இந்த பட்டன் இருக்கிறது மட்டும் இப்போது எல்லோ கலரில், அதாவது ஆரஞ்சும் இல்லாமல் எல்லோ, அதாவது கோல்டு கலரில் நமக்கு இது டிஸ்பிளே ஆகுது. ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன கலர் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். கலர் கலராகவும் நாம் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ பார்டர் அவுட்டர்லேயும் நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அவுட்டர் மாத்திரம் அந்த கலரில் வேணும் அப்படின்னா நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அது என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள், பார்டர் ப்ரைமரி. ஸோ நம்ம பார்டர்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். பார்டர் என்ன கலரில் கொடுக்குறோமோ அந்த கலரில் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா இதில் போயிட்டு இதுக்கு பார்டர் ப்ரைமரி கொடுக்குறேன். ஓகே, அப்புறம் இது இந்த இதுக்கு வந்து நமக்கு ப்ரைமரி கலரில் பார்டர் வரும். பாருங்கள், சொல்ல வந்து இவங்க கலர் கலராக நமக்கு டெக்ஸ்டெல்லாம் காட்டியிருக்காங்க இல்லையா? இந்த மாதிரி டெக்ஸ்டெல்லாம் காட்டணும் அப்படின்னா இந்த டெக்ஸ்ட் கலரெல்லாம் நமக்கு ஆல்ரெடி தெரியும். இது வந்து text danger, text success, text secondary, text primary இதெல்லாம் கொடுத்தோன்னா அந்த கலர்ஸ் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கலாம். ஓகேங்களா? பாருங்கள், header ஃபுட்டரோடு போட்டு கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே அவுட்லைன். ஓகேங்களா? பாருங்கள், ஒரே அதாவது கார்டு வந்து எல்லாமே ஒட்டிக்கிட்டே வர்ற மாதிரி. இது வந்து கார்டு குரூப். கார்டு வந்து தனித்தனியாக இருக்கும். அந்த கார்டையும் குரூப்பாகவும் பண்ணிக்கலாம். கார்டு குரூப்புன்னு போட்டு எத்தனை கார்டு வந்து அதுக்குள்ளே போடுறோமோ அது எல்லாமே ஒரு குரூப்பாக மாறிடும். இப்போ நம்ம கார்டு போட்டிருக்கோம், ஆனால் எல்லாமே தனித்தனியாக தான் இருக்குது. இதுவே நம்ம குரூப் கார்டை வந்து குரூப் பண்ணிட்டோம் அப்படின்னா எல்லாமே ஒரே கார்டுக்குள்ளே வந்துடும். அந்த எக்ஸாம்பிள் தான் இங்கே இருக்கிறது. ஓகேங்களா? பாருங்கள், ஃபஸ்ட்டு கார்டு குரூப் போட்டாங்க, அதுக்குள்ளே தான் கார்டு, ஒரு கார்டு, ரெண்டாவது கார்டு, மூணாவது கார்டு, நாலாவது கார்டு, அப்படி எத்தனை கார்டு போடுறோமோ அத்தனை கார்டும் ஒரு குரூப்பாக மாறிக்கும். ஓகேங்களா? பாருங்கள், இதெல்லாம் தான் இமேஜ் டிஸ்பிளே பண்ணுற ஆப்ஷன்ஸ். ஸோ சேம் ஒரே மாதிரியான எக்ஸாம்பிள்ஸ் தான் நமக்கு நிறைய இருக்குது. Okay, that's all. So இப்போ உங்களுக்கு இந்த கார்டு அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுங்கள். ஓகே, ஸோ ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thank you.